வணக்கம். நல்லவை 30. செய்ய நினைத்ததை உடனே செய். குறைந்தது ஒரு நாளைக்கு 8 டம்ளர் நீர் அருந்து. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வாய்விட்டு சிரி. விரும்பும் நல்ல புத்தகத்தை படி. தினம் ஒன்றை புதிதாக அறி. பழைய நண்பர்களை சந்தி. நடைப்பயிற்சி செய். பழம், காய்கறி தினம் உண். நண்பர்களிடம் பகிர். கவிதை, இலக்கியம் படி. பிறரை மனதார பாராட்டு, ஊக்குவி. பிறரை மகிழ்வி. ஏதாகினும் மன்னித்துவிடு. பொறாமை, பேராசை, கோபம் விலக்கு. அனைத்தையும் துணிவாக எதிர்கொள். எல்லாம் நன்மைக்கே என நினை. குழந்தைகளிடம் அன்பை மட்டுமே விதை. மனம், உடல் ஆரோக்கியம் பேணு. எப்போதும் வெற்றி சாத்தியமல்ல என உணர். சிறு சிறு தோல்வி அவசியம். நல்ல நண்பர்கள் நமக்கு அவசியம். நம்பிக்கை அவசியம். ஆனால் தன் பலம் உணர். பிறரிடம் நல்லதையே நோக்கு. கடந்த காலத்தின் பாடம் உணர். நிகழ்காலம் பயன்படுத்து. எதிர்காலம் தயாராகு. இன்முகம் பழகு. வெற்றி பணம், பொருள் மட்டுமல்ல. மகிழ்ச்சி மனதை பொறுத்தது. இறை நினை. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்றி.